I B S, irritable bowel syndrome. So சாப்பிட்ட உடனே மலங்கழிக்கும் ஒரு உணர்வு அப்படின்றத இதில் நம்ம பார்க்குறோம். எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு குடல் நோய்க்குறி அப்படின்னு சொல்லலாம் தமிழில். ஸோ சாப்பிட்ட உடனே மலங்கழிக்கிற உணர்வு இருக்குன்னா அது எல்லாமே ஐபிஎஸ்ஸாக நம்ம எடுத்துக்கலாமா சார்? இல்லையா? அப்போது சாப்பிட்ட உடனே ஜென்ரலாக மலங்கழிக்கிறத கேஸ்ட்ரோகலிக் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சிருக்க மாட்டாங்க ஒரு சிலர், அவசர அவசரமாக கை கழுவிட்டு டாய்லெட் விடுவாங்கல்ல. சாப்பிட்டு முடிச்சு கை கழுவுன உடனே அவங்க இருக்கக்கூடிய இடம் டாய்லெட். ஏன்னா சாப்பிட்ட உணவு வந்து வயிற்றுக்குள்ளே போன உடனே சில ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆகிட்டு உடனடியாக செரிமானமாகி அந்த மலக்குடலில் வந்து, அதாவது ரெக்டம் நம்ம இதில் வந்து அதனுடைய உணர்வை தூண்டி மோஷன் போகணும் அப்படின்ற ஒரு உணர்வை தற்காலிகமாக தூண்டும் பொழுது உடனடியாக என்ன பண்ணுறாங்க, நேராக டாய்லெட்டுக்கு வர்றாங்க மக்கள். ஸோ இது வேறு சில ரீசனால் கூட இருக்கலாம், சாப்பிட்ட உடனே மோஷன் போகிறாங்க அப்படின்ட்டு.